ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில். என் சாதிக்காரங்க எவனையும் நம்பக்கூடாது. பிவிசி பைப்பால் வந்த மோதல், நடுரோட்டில் ஏற்பட்ட வன்முறை, இரத்தத்துடன் புலம்பி தீர்த்த இளைஞர்.
ஏய், நம்ம தெருல எவனுமே நம்ப கூடாது. என் ஜாதிக்காரன் எவனுமே நம்ப கூடாது. எல்லாம் இன்னும் பார்த்துட்டு இருக்கான்.
நாகூரில் பரபரப்பு. Nagai மாவட்டம் நாகூர் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது சம்பா தோட்டம். இந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் கடந்த இரண்டாம் தேதியன்று நாகூர் பகுதியில் உள்ள ஹார்ட்வேர் கடைக்கு வந்துள்ளனர். அங்கு தங்களுடைய வீட்டிற்கு தேவையான பிவிசி பைப்பை வாங்கிக் கொண்டு தனது இருசக்கர வாகனத்தில் மீண்டும் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். இதையடுத்து இவர்கள் தெத்தி கிராமம் வழியாக சென்று கொண்டிருந்த போது இவர்களுக்கு எதிரே அதே ஊரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் டூ வீலரில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் டூ வீலரில் இவர்கள் கொண்டு வந்த பிவிசி பைப் அந்த இளைஞர்கள் மீது உரசியுள்ளது. இதனால் கோபமடைந்த தெத்தி கிராம இளைஞர்கள் டூ வீலரில் வந்த இரண்டு பேரையும் நாகூர் புதிய பேருந்து நிலையம் அருகே மடக்கி பிடித்தனர். இதையடுத்து பிவிசி பைப் உரசியது குறித்து இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென மோதலாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த சம்பா தோட்டம் பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் சம்பவ இடத்திற்கு வந்ததைத் தொடர்ந்து மோதல் முற்றியது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் இது குறித்து நாகூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தகராறில் ஈடுபட்டவர்களை தடுக்க முயற்சித்தனர். ஆனால் அந்த இளைஞர்கள் போலீசார் கண்ணெதிரேயே சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதில் ஒரு இளைஞருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக மாறியது. சாலையின் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு ஏராளமான வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருந்தது. இத்தகைய சூழலில் மோதலில் ஈடுபட்ட இளைஞர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் டூ வீலரில் கொண்டு சென்ற பிவிசி பைப் எதிர்த்தரப்பினர் மீது உரசியதால் இந்த மோதல் சம்பவம் அரங்கேறியது தெரிய வந்தது. மேலும் இந்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தற்போது நாகூரில் இரண்டு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் போலீசார் முன்னிலையில் நடுரோட்டில் மோதிக்கொண்ட பரபரப்பு காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.